இன்னைக்கு நம்ம எங்க வந்தோம்னு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் தோட்டத்துக்கு தாங்க. வெண்டைக்காய் போட்டிருக்காங்க. வெண்டைக்கானா என்ன கான்னு பாருங்க, உங்களுக்கு காணிக்கிறேன். இதுதான் வெண்டைக்காய். இது சாப்பிட்டா எதுக்கெல்லாம் நல்லா, ஏன்னா போன் தேய்மானம் இல்லாம இருக்கும். வேற அதே மாதிரி போன் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுக்கு தான் இந்த வெண்டைக்காய் ரொம்ப இயற்கையா நம்ம தோட்டத்துல போட்டிருக்கு. அண்ணன் தோட்டம் தான். இயற்கையான முறையில நமக்கு வெண்டைக்காய் எங்கேயும் கிடைக்காது. வேணுமா ஆர்டர் பண்ணுங்க நம்மகிட்ட. பாருங்க, இயற்கை எவ்வளவு அழகா இருக்கு. ஃபுல்லா நம்ம தான், நம்ம தோட்டம் தான் ஃபுல்லா எல்லாமே. அடுத்து நம்ம அண்ணன் தோட்டத்துல இன்னைக்கு என்ன பார்க்க வந்தோம்னா தக்காளி. ஃபுல்லா இது அவ்வளவு தக்காளி தான் பார்த்துடுங்க. தக்காளி இது எதுக்கெல்லாம் நல்லதுன்னா நம்ம செரிமானத்துக்கு, வேற ஹெல்த்துக்கு, வேற அது என்னது இந்த பிளட் ப்ரெஷருக்கு, இதுக்கெல்லாம் தக்காளி ரொம்ப நல்லது.
கலரா வந்து இல்ல.
ஓகே. இதெல்லாம் எல்லாம் நம்ம பயப்புல எல்லாம் இன்னைக்கு ஒரு பிடி. ஓகே. அடுத்து எங்க வந்தோன்னு பாத்தீங்கன்னா நம்ம தோட்டம் ஃபுல்லா பூசணி. பூசணிக்காய் பாருங்க, இயற்கையான முறையில பூசணிக்காய் எங்கேயும் கிடைக்காது, நம்ம தோட்டத்துல மட்டும்தான் உண்டு. இது எதுக்கெல்லாம் நல்லதுன்னா உடம்பு ஸ்லிம் ஆவதுக்கு பூசணிக்காய் பெஸ்ட் மருந்துங்க. கூட்டு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும். இதுதான் நம்ம தோட்டத்துல இயற்கையா கிடைக்கும். மருந்து ஒண்ணும் கிடையாது. சாணி உரம் தான் போடுவோம், போட்டு நம்ம வளத்தை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க சாணி உரத்தை, சாணி உரத்தை பாத்தீங்களா? சாணி உரம் போட்டு தான் நம்ம தோட்டத்தை நம்ம வலிமையாக்கிட்டு இருக்கோம். வாங்க.
ம்.
சூப்பர். அதுல எல்லாம் நம்ம தோட்டம் தான். நம்ம தோட்டத்துல வெண்டைக்காய் கிடக்கு, தக்காளி கிடக்கு, வெள்ளரிக்காய் கிடக்கு, பூசணிக்காய் கிடக்கு. எல்லாம் இயற்கையான முறையில எங்கேயும் கிடைக்காது. வேற நம்ம தோட்டத்துல என்ன போட்டிருக்கோம்னா கப்ப கிழங்குங்க. கப்ப கிழங்கு பாத்துடுங்க. இப்ப இந்த மழை நேரத்துல கப்ப கிழங்கு அது போக்குல வளர்ந்துட்டு இருக்கு. அதான் நட்டு விட்டோம். பாருங்க, அப்படியே வளர்ந்துட்டு இருக்கு பாருங்க. எவ்வளவு இதுல கொஞ்சம் இடம் கப்ப கிழங்கு. கொய்யாக்காய் கிடக்கு, கொய்யாக்காய் கிடக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்க. கொய்யாக்காய பார்க்க வந்தா ஒரு கொய்யாக்காய் இல்லை. இந்த காத்துல கொய்யாக்காய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொய்யாக்காய் இல்ல, ஒரு கொட்டை இல்லை. வாங்க போ. ஏய் ஏய், இங்க இங்க ஒண்ணு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவாலி முட்டை, கருவாலி. இந்த காடை காடை மாதிரி உண்டுல, அந்த முட்டை, அந்த பறவையோட முட்டை பாத்துடுங்க.
குஞ்சு பொரிக்காம போயிடும்.
கருவாளி தானே அது பேரு?
கருவாளி தான்.
கருவாலியா காடையா?
கருவாளி தான். காடை முட்டை கலர் புள்ளி புள்ளியா இருக்கும்ல.
கருவாலி, கருவாலி. இது கருவாலியோட முட்டை. அழகா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
எடுத்தா இதாயிரம்ல.
தோட்டத்துல எல்லாமே உண்டு.
வேற
வேற அடுத்து நம்ம தோட்டத்துல என்ன பார்க்க போறோம்னா சீனி அவரைக்காய். இது பயிர் வகையில ஒண்ணு. இது என்னன்னா நார் சத்து, அந்த மாதிரி கொஞ்சம் சத்தான ஆகாரம். பயிர் வகையில ஒரு சீனி அவரைக்காய். இந்த சின்ன கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க, சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா, எல்லாமே நம்ம தோட்டத்துல உண்டு. நம்ம அண்ணன் தோட்டம் தான். வாங்க, அவன் என்ன மரனுக்கு பாத்துடுங்க. முருங்கைக்காய் தின்னா எதுக்கு நல்லதுன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
ரொம்ப யூஸ் ஆகும்.
அப்படி அப்படி இருக்கும்.
குதிரை குதிரை ஸ்ட்ரென்த் வரும் உங்களுக்கு.
அதெல்லாம் முருங்கைக்காய் கண்டிப்பா எல்லா தோட்டத்துலயும் முருங்கைக்காய், எங்க ஊர்ல எல்லா தோட்டத்துலயும் கண்டிப்பா மோஸ்ட்லி முருங்கைக்காய் இருக்கும். ஏன்னா முருங்கைக்காய் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். வாழ்க்கை ஆதாரத்துக்கு முக்கியமான ஒன்று முருங்கைக்காய், வேற எதுவும் கிடையாது. முருங்கைக்காய் சாப்பிடுங்க, தெம்பா இருங்க. வாங்க போவோம்.